Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மாநில துணைத் தலைவரும் கல்வியாளருமான திரு ப்ரொஃபசர் கனகசபாபதி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு ஒண்ணு போயிட்டு இருக்கு. இந்த சமயத்துல ஆளுநர் அவர்கள் அங்க ஆய்வு கூட்டத்தை ஒண்ணு நடத்தியிருக்காரு. இதனுடைய உண்மை பின்னணி என்ன?
இல்ல, உண்மையில ஆய்வு கூட்டத்துல என்ன நடந்ததுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. அது பல்கலைக்கழகம் சம்பந்தப்பட்ட விஷயம். அதுல நான் நேரடியா நேரடியாக அதுல இப்போது எந்த பொறுப்பில் இல்லை, நான் அரசியல்ல இருக்கிறேன்.
ஓகே.
ஆனா பல்கலைக்கழக விஷயங்கள் அஹ், அஹ், எனக்கு தெரியும் என்கின்ற முறையில நான் வெவ்வேறு பல்கலைக்கழகங்கள்ல பல பொறுப்பில் இருந்திருக்கிறேன். உயர்கல்வித்துறை அமைப்புகள்ல, ஆய்வு நிறுவனங்கள்ல பொறுப்புகள் இருந்திருக்கிறேங்கிற வகையில எனக்கு நிர்வாகம், நடைமுறைகள் எல்லாம் தெரியும். அதனால இப்ப நேற்று முந்தா நாள் என்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தகவல் தெரியாது.
ஓகே.
நான் நான் முதல்லயே குறிப்பிட்ட மாதிரி இதுல அடிப்படை விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த துணைவேந்தர் ஊழல் செய்திருக்கிறார் என்று சொல்லி அவரை கைது செய்ததாக முதல் நாள் அவரை கைது செய்ய அன்னைக்கு எல்லா தொலைக்காட்சிகளிலும் ஊடகங்களிலும் செய்திகள் வந்தன, செய்திகள் பரப்பப்பட்டன என்றுதான் நான் அதை உணர்கிறேன். ஊழல்கள் செய்து விட்டார், ஊழல் செய்து விட்டார் என்று செய்திகள் எல்லாம் வந்தன. தனிப்பட்ட முறையிலே அவர் நிறுவனத்தை ஆரம்பித்து விட்டார் என்று நான் அதை சொல்லி இருக்கிறேன். இந்த செக்ஷன் எயிட் பிரிவு எட்டு கம்பெனி சட்டப்படி அந்த பிரிவு எட்டு கம்பெனி என்பது அது குறிப்பிட்ட நோக்கங்களுக்காக கல்வி, தொழில்நுட்பம், அறிவியல், விளையாட்டு இந்த மாதிரி துறைகளில அந்த நிபுணத்துவத்தை வளர்த்துவதற்காக ஆரம்பிக்கப்படக்கூடிய நிறுவனங்கள். அதுல வந்து அந்த நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட பொறுப்பாளர்கள் மட்டும்தான் அதுல இயக்குநர்களாக இருப்பார்கள். சில சமயம் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கலாம். இந்த பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னன்னு சொன்னா, அது செக்ஷன் எட்டா எட்டு கம்பெனி. அதே பல்கலைக்கழகத்துல பத்து வருஷத்திற்கு முன்னாலே நினைக்கிறேன், ஃபுட் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்ல, உணவு அறிவியல் டிபார்ட்மெண்ட்ல இன்னொரு செக்ஷன் எட்டு கம்பெனி நடந்துட்டு வருகிறது. எங்க இங்க கோவையில் இருக்கக்கூடிய பாரதியார் பல்கலைக்கழகத்துல செக்ஷன் எட்டு கம்பெனி நிறுவனம் நடக்கிறது. துணைவேந்தர் முன்னால பணியாற்றிய தமிழ்நாடு விவசாய பல்கலைக்கழகங்கள்ல பல செக்ஷன் எட்டு நிறுவனங்கள் இருக்கின்றன. நாடு பூராவும் அப்படி இருக்கின்றன. அரசாங்கங்களே இதை ஊக்குவிக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், வழக்கமான முறையில நடந்ததுன்னு சொன்னா அதுல ரெட் டேப்பிசம், தாமதம் எல்லாம் ஆகுதுங்கிறதுக்காக இந்த மாதிரி முறையானது இருக்கிறது. இதற்கு பல சமயங்கள்ல அரசே நிதி உதவியானது செய்கிறது. இதற்கான விதிமுறைகள் எல்லாம் தெளிவாக இருக்கின்றன. அந்த விதிமுறைகளினுடைய அடிப்படையில தான் அதுவும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பேராசிரியர் ஜெகநாதன் அவர்கள் எல்லா விதிமுறைகளையும் முறையாக கடைபிடிக்கக்கூடியவர். அந்த வகையில அது அப்படி ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். அதுல என்ன குற்றச்சாட்டு வந்துடுதுன்னா, அது எம்ஓயு போட்டாங்க, அதுல வந்து இடம், பல்கலைக்கழகத்தினுடைய இடத்தை ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு. இடம் ஒதுக்கத்தான் செய்வாங்க. இடமெல்லாம் ஒதுக்கி அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு தான் அதை வந்து அனுமதிக்காக வழக்கமாக வைப்பார்கள். அதற்கு முன்னால கடித போக்குவரத்து நடந்திருக்கலாம், அரசு கூட கல்வித்துறை கூட, அப்ப வைப்பாங்க. அதே மாதிரி அவர் வைத்து வைத்திருக்க வைத்து இருக்கிறார், முறைப்படி செய்திருக்கிறார். அதுல வாடகை என்ன அப்படிங்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. மாநில அரசுக்கு கீழே வருதுன்னு சொன்னா அந்த நிறுவனத்துல பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட், பொதுப்பணித்துறை விதிமுறைகள் என்னவோ அதுபடி நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி மத்திய அரசு சம்பந்தப்பட்டிருந்தா சிபிடபிள்யூடி, சென்ட்ரல் பிடபிள்யூடி, மத்திய பொதுப்பணித்துறை நிறுவனம், அது என்ன விதிமுறைகளை வைத்திருக்கிறதோ அதுபடி நடக்கும். ஆகவே இந்த இடம் ஒதுக்குதல் என்பது இதெல்லாம் இயற்கையாக முறைப்படி நடைபெறுவது, அதை முறைப்படி கடைபிடித்திருக்க கடைபிடித்திருக்க வேண்டும். அதே மாதிரி அவரே இயக்குநராக இருக்கிறார், பல் பதிவாளர் இயக்குநராக இருக்கிறார்னா அப்படித்தான் இருப்பாங்க. அது வந்து தனிப்பட்ட முறையில அவர் பேராசிரியர் ஜெகநாதனோ அல்லது மற்றவர்களோ கிடையாது. துணைவேந்தர் என்கின்ற பொறுப்புல எக்ஸ் அபிஷியோ அவர் இருக்கிறாரு, பதிவாளர் இருக்கிறாங்க, பேராசிரியர் இருக்கிறாங்க. ஒருவேளை அவரு பதவி ஓய்வு பெற்று விட்டால் அடுத்து துணைவேந்தர் அவர் வர்றாருன்னா அவர் தான் இருப்பார். அதே மாதிரி பதிவாளர் இருப்பார், பேராசிரியர்கள் இருப்பாங்க. ஆகவே இது அவர்கள் பேர்ல ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அவங்க தனிப்பட்ட பேர்ல இல்ல, அவர்களுடைய பொறுப்பு சார்ந்த முறையில அவங்க அதுல இருக்கிறாங்க. அதனால இது தனிப்பட்ட முறை என்பது கிடையாது. அதே மாதிரி இந்த செக்ஷன் எட்டு நிறுவனம் என்பது முழுக்க முழுக்க அரசாங்க அனுமதியுடன், அரசாங்க ஊக்குவிப்புடன் வெவ்வேறு துறைகளிலே அந்த துறை சார்ந்த நிபுணர்களை அடுத்து இளைஞர்களை வளர்த்துவதற்காக ஆரம்பிக்கப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிறுவனம். ஆகவே அதுல அதற்கான விதிமுறைகள் எல்லாம் தெளிவாக இருக்கின்றன. நாடு பூராவும் அந்த செக்ஷன் எட்டு நிறுவனங்கள் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு பல பல்கலைக்கழகங்கள் இருக்குது. அதுல வந்து துணைவேந்தர், பதிவாளர், பேராசிரியர்கள் இவங்க தான் இயக்குநர்களாக இருப்பார்கள். அதுல லாபத்தை வந்து யாரும் எடுத்துக்க முடியாது. இயக்குநர்களுக்கோ மற்றவர்களுக்கோ அதுல இயக்குநர்களுக்கு எந்த விதமான சன்மானமும் கிடையாது. முழுக்க முழுக்க அதுல பணம் வந்து அதுலதான் போடும். அந்த பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொன்னு தெளிவாக இருக்குது. அது வந்து இது வரைக்கும் எந்த பைனான்சியல் டிரான்சாக்சன் நடத்தல. ஏன்னா அந்த ஆட்சி மன்ற குழு கூட்டம் நடந்து அனுமதி பெற்ற பின்னால அதற்கு அப்புறம் வேலை நடக்கும். அதுக்கு முன்னால அவங்க அதற்கான தயாரிப்புகள் எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அது முறைப்படி செய்திருப்பதாகத்தான் எனக்கு தெரிய வருகிறது. ஏனென்று சொன்னால் அது பல இடங்கள்ல நடக்கிறது. எனக்கு குறிப்பா என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஆனா எல்லாம் நடக்கக்கூடிய விஷயம், அதை செய்திருக்கிறார். ஆனா அதை விட்டு போட்டு ஊடகங்கள் எல்லாம் என்ன செய்தன? அது ஆளுங்கட்சி சார்ந்த ஊடகங்கள் குறிப்பாக அவர் ஏதோ ஊழல் செய்து விட்டார், ஊழல் செய்து விட்டார்னு மறுநாள் பத்திரிகைகள் கூட வந்தது, ஊழல் செய்து விட்டார் என்று. அதுல அப்படியே ஏதாவது தவறு நடந்திருப்பதாக இருந்தால் எந்த பைனான்சியல் டிரான்சாக்சன் நடக்கல, நீங்க கண்டு இருந்தால் அதற்கான முறைகள் இருக்கின்றன, விசாரணை செய்யப்பட்டிருக்க வேண்டும், அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்க வேண்டும், அவருக்கு பதிலளிக்கிறதுக்கு. அதெல்லாம் இல்லாம உடனே ஒருத்தரை கைது செய்திருக்க வேண்டும் முடியுமா? முடிவதற்கு வாய்ப்பு இல்லை. இங்க நிறைய ஊழல் பண்ணி செய்த பல கோடிக்கணக்கில் சுருட்டிய முன்னாள் துணைவேந்தர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, காத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க மேல இன்னும் சார்ஜ் ஷீட்டு கூட பல வருஷமாகி போடாம இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள்.
இதுல முக்கியமா இன்னொரு கேள்வி ஒண்ணு எழுப்புறாங்க. ஆளுநர் வந்து அந்த ஆய்வு கூட்டத்துக்காக போறாரு. இப்படி துணைவேந்தர் மேல ஒரு விசாரணை ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. அவர் ஜாமீன்லயும் வெளியே இருக்காரு. இந்த சமயத்துல அவர் போயிட்டு ஆளுநர் வரவேற்கிறது நியாயமா அப்படின்றத அவங்க கேள்வியா எழுப்புறாங்க.
அது அது எனக்கு அங்க உள்ள என்ன நடந்ததுன்னு தெரியாது. நான் ஒரு கல்வியாளருங்கிற முறையில நடந்ததை நான் சொல்றேன். பேராசிரியர் ஜெகநாதன் அவர்களை இதற்கு முன்னால அறிந்தவர் என்கின்ற முறையில, அவர் நேர்மையாளர் என்கின்ற முறையில நான் சொல்றேன். அவர் மேல என்ன விசாரணை நடக்குது, அவர் எந்த ஊழல்ல என்ன குற்றச்சாட்டு பண்ணிட்டாரு சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு தெரியல. அப்படி இருந்ததுன்னா அவங்க சொல்லலாம், அரசு தரப்புலையோ போலீஸ் தரப்புலையோ தாராளமாக சொல்லலாம், விசாரணை நடத்து நடந்திருக்கிறது. ஆனா அங்க நடந்திருக்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் செக்ஷன் எட்டு கம்பெனியில அவரு மேல கொல்ல சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள் இதேதான். வெளியில அவர் பேர்ல ஆரம்பிச்சுட்டாரு, அவர் பேர்ல தான் இங்க இருக்கணும். அவர் துணைவேந்தர், பதிவாளர், பேராசிரியர்கள் இவங்க பேர்ல தான் இருக்கணும். வேற யார் பேர்ல? வெளியில இருக்கிறவங்க பேர்லயா இருக்கு? அவங்க தனிப்பட்ட பேர்ல இல்ல, பொறுப்பு பேர்ல இருக்குது. நான் சொன்ன மாதிரி அது ஒண்ணு. ரெண்டாவது, இடத்தை கொடுத்துட்டாரு. இடத்தை கொடுத்தா தானே செயல்படுத்த முடியும். இடத்தை கொடுத்து தான் அந்த நிறுவனமானது செயல்படும். அதற்கும் விதிமுறைகள் இருக்கின்றன, அதுபடி பண்ணியிருக்கலாம். பின்ன வெளியில சொல்ற மாதிரி தனியார் நிறுவனம் தனியார் நிறுவனம் அது தனியார் நிறுவனமே கிடையாது. நீங்க அதே பல்கலைக்கழகத்துல இன்னொன்று நடந்து கொண்டிருக்கிறது, எல்லா பல்கலைக்கழகங்களும் இருக்குது, யார் வேணாலும் செக் பண்ணலாங்க. ஆகவே பொதுவாக விஷயம் தெரியாம ஒருத்தரை குற்றம் சாட்டுவது என்பது மிகவும் தவறு. அது நேர்மையான கல்வியாளர்களை குற்றம் சாட்டுறதுங்கிறது மிகவும் தவறு. அது ஒன்று. ஆனா பின்னால என்ன தெரிய வருதுன்னு சொன்னா, அவர் மேல அந்த எஸ்சி எஸ்டி சட்டத்தின்படி அது மேல வழக்கு போட்டிருக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. அது கூடவே அப்ப போட்டிருக்கிறாங்க. அதற்காகத்தான் அந்த மாண்பமை அந்த மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டினுடைய நீதிபதி அவர்கள் அப்பவே சொல்லி இருக்கிறாரு, நீங்க இந்த நிறுவனம் சம்பந்தமாக புகார் சொல்லி இருக்கிறீர்கள், அதற்கான விளக்கம் என்னிடத்துல சமர்ப்பிக்கப்படவில்லை. அதே மாதிரி இந்த எஸ்டி எஸ்டி சம்பந்தமான வழக்கு போட்டவர் அவர் மே அவர் வந்து நேரடியாக ஆஜராகவில்லை, அதற்கு தேவைப்பட்ட ஆவணங்களை எல்லாம் கொடுக்கவில்லை, ஆகவே இதை நிராகரிக்கிறேன் நிராகரிக்கிறேன் என்று அவர் சொல்லி இருக்கிறார். ஆனா
அப்ப இந்த இடத்துல தமிழக அரசு வந்து எஸ்சி எஸ்டி சட்டத்தை வந்து தவறா பயன்படுத்துறாங்க.
அது இனி விசாரணையில தான் தெரிய வரணும். ஆனா எஸ்சி எஸ்டி சட்டத்தை வந்து ஒரு விஷயம் சொல்ல முடியும், அப்படி அவர் தவறு செய்திருந்தால் அந்த வீடியோ கிளிப் எல்லாம் பார்க்கும்போது அவர் தவறு செய் தவறு செய்ததாக தெரியவில்லை. அவர் தவறே செய்திருந்தாலும் கூட அதற்கான விசாரணை முறைகள் எல்லாம் இருக்கின்றன. ஏன் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல? ஏன் அதற்கு சம்பந்தமான ஆவணங்களை புகார் கொடுத்தவங்க கொடுக்கல? ஏன் புகார் கொடுத்தவங்க கிட்ட சம்பந்தப்பட்ட ஆவ ஆவணங்களை காவல்துறை வாங்காம அவ்வளவு அவசரமா நீங்க கைது பண்றீங்க? இன்னொன்னு பாருங்க, அவர் வந்து அன்றைக்கு மறுநாள் ஆளுநர் அவர் தான் நம்முடைய வேந்தர் பல்கலைக்கழகங்களுக்கு, அவர் நடத்துற கூட்டத்துக்கு போறதாக சொல்றாரு. நாளைக்கு வர்ற அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு ஏத்துக்க காவல்துறை ஏற்றுக்கவில்லை. அவர் பல்கலைக்கழக வளாகத்தை விட்டு வெளியில வரும்போது அந்த கேட்டு முன்னால நின்று அவரை அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அவர் அவர் எந்த விதத்திலையும் ஒத்துழைப்புக்கு மறுக்கல. அதை காவல்துறையும் அவர் ஒத்துழைக்கவில்லை என்று சொல்லவில்லை. அவர் ஒத்து எல்லா விதத்திலையும் ஒத்துழைத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது நாளைக்கு ஆளுநர் கூட்டம் வச்சிருக்காரு வேந்தர் என்கின்ற முறையில, அதனால அவரை போய் பார்த்துட்டு வர்ற போயிட்டு வர்றேன்னு சொல்லும் போது அவ்வளவு அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அங்க அரெஸ்ட் பண்றீங்க, வெளியில அரெஸ்ட் பண்ணிட்டு உடனே அவருடைய கார்ல காவல்துறை அதிகாரி உட்கார்ந்ததாக தெரிகிறது. பிறகு சில நேரம் கொஞ்ச நேரம் கழிச்சு காவல்துறை ஜீப்பில் அவர் ஏற்றப்படுகிறார். பல மணி நேரம், நான்கு ஐந்து நான்கு மணி நேரமா ஐந்து மணி நேரமோ எனக்கு தெரியாது, பல மணி நேரம் அவரை ஏன் சேலம் நகரத்துல காவல்துறை காவல்துறை ஜீப்புல வாகனத்துல வச்சு சுத்தி வருது? இது என்ன நியாயம்ங்க? இப்படி நீங்க விசாரிக்க வேண்டியது இருந்ததுன்னா அப்ப விசாரிக்க வேண்டியதானே? விசாரிக்காம நீங்க ஏன் வந்து அவரை வச்சுட்டு சுத்தி வர்றீங்க? இது இது இதுதான் சந்தேகத்தை ஏற்படுத்துது. அதனாலதான் இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு இது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. ஏன் நான்கைந்து மணி நேரம் வந்து அவரை வைத்துக் கொண்டு காவல்துறை சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகளை உடனே எடுக்காமல், அவரை மாஜிஸ்ட்ரேட் முன்னால ஆஜர்படுத்தாமல், அதற்கு தேவையான தயாரிப்பு வேலைகளை எல்லாம் செய்யாமல் ஏன் நீங்க வந்து ஐந்தாறு மணி நேரம் நான்கு ஐந்து மணி நேரம் ஏன் இவ்வளவு தூரம் சேலத்து நகரத்தை வச்சு நீங்க அவரை சுத்திட்டு இருக்கிறீங்க? அவரை பிறகு அவருடைய ஓட்டுநர் அவர்களையும் அவரையும் பிரித்து விடுகிறீர்கள். அவருடைய மொபைல் போன் போனை எடுத்துட்டதாக சொல்லப்படுகிறது. இதெல்லாம் ஏன் செய்யணும்? இதெல்லாம் செய்யறதுனாலதான் நமக்கு வந்து சந்தேகம் வருகிறது. பிறகு அதை விட எங்களுடைய மாநில தலைவர் அதை சுட்டி காட்டி இருக்கிறார். அவரை பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய தவறுகள் அதுல நடந்திருக்கிறது. உதாரணமா அவர் மருத்துவமனையில கொண்டு போய் பரிசோதிக்கும் போது அவருக்கு உடல்நிலை அவருக்கு கொஞ்சம் அசௌகரியமாக இருந்திருக்கிறது. அவருக்கு மாத்திரை கொடுத்திருக்கிறார்கள். பிறகு அவர்கள் உண்மையான நிலைமையை அறியாமல் மறுபடியும் மாத்திரை அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் மனித உரிமை மீறல். இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனாலதான் மாநில தலைவர் வந்து நாங்க வந்து இது மனித உரிமை ஆணையத்துக்கு இதை சொல்ல போறோம், உள்துறை அமைச்சகத்துக்கு எழுத போறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். நீங்கள் அப்படி விசாரிப்பதாக இருந்தால் அவருடைய முறைப்படி பண்ணியிருந்ததுன்னு சொன்னா அதற்கான வழிமுறைகள் இருக்கின்றன. அதை நீங்க கடைப்பிடிச்சிருக்கணும். அவரை பத்தி விஷயம் கேட்டு இருந்திருக்கணும். கேட்டு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குதோ அதுபடி பண்ணிருக்கணும். இது பண்ணலைங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும்.
இதுல உங்க மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு முன்வைக்கிறாரு. இதுல வந்து பொன்முடி அவர்களுக்கும் வந்து இதுல பொன்முடி அவர்களுக்கும் இதுல சம்ப தொடர்பு இருக்கு. அவரு சொல்ற பதிவாளரை வந்து அங்க போடல, அதன் காழ்ப்புணர்ச்சி காரணமா தான் வந்து இந்த துணைவேந்தர் மேல இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு உங்க மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வைக்கிறார்.
சார், இதுல நான் வந்து நாங்க முதல் ஆரம்பத்திலிருந்து இதுல சொல்லிட்டு வர்றது, நான் கல்வியாளராக பார்ப்பது, இது வெளியில அறிந்த ரகசியம். ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக எப்ப ஆட்சிக்கு வந்ததோ அப்ப இருந்து நேரடியாக அவர்கள் இந்த பல்கலைக்கழகத்துல நேரடியாக தலையிட ஆரம்பித்தார்கள். அந்த முறையை இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணுது, நிறுவனமயமாக்குறது அப்ப இருந்தது ஆரம்பிச்சது. போன திமுக ஆட்சியில பணம் வாங்குறதாகட்டும், தவறான ஆட்களை போடுவதாக ஆகட்டும், அது நடந்து வருகிறது. அதனால நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தொடர்ந்து இந்த மாதிரி நீங்க துணைவேந்தர் நியமனமே நமக்கெல்லாம் தெரியும், எத்தனை துணைவேந்தருக்கு மேல இப்ப வழக்கு நடந்துட்டு இருக்குதுன்னு தெரியும். இந்தியாவிலேயே அதிகமான பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு மேல வழக்கு நடக்கிறது நம்முடைய தமிழ்நாட்டில் தான். எத்தனை பேர் வீடுக ரைடு பண்ணாங்கன்னு தெரியும். இதெல்லாம் பத்திரிகையில் வந்திருக்குது. இது ஏதோ ஒரு பல்கலைக்கழகம் மட்டுமல்ல, சேலம் பெரியாறு பல்கலைக்கழகம் சம்பந்தம் மட்டுமல்ல, இங்க தமிழ்நாடு விவசாய பல்கலைக்கழகம், சென்னை அண்ணா பல்கலைக்கழகம், திருவள்ளூர் பல்கலைக்கழகம், சென்னையில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம், இது வரிசையா மதுரை காமராஜ் பல்கலைக்கழகம், இப்படி சொல்லலாம். எத்தனை வழக்குகள் வெவ்வேறு விதிமீறல்களுக்காக இந்த மாதிரி, அது போக தவறாக பணம் வாங்கி கொண்டு நியமனங்கள் பெற்றதற்காக பல இடங்கள்ல அது நடந்துட்டு வருகிறது. இது உலகறிந்த ரகசியம், இது நடந்துட்டே தான் இருக்குதுங்க. இதுல வந்து இந்த முறையும் அவர் தலை தலையிட்டிருக்கலாம், அது எனக்கு தெரியாது, மாநில தலைவருக்கு தெரிந்திருக்கலாம், தலையிட்டிருக்கலாம். ஆனால் அரசியல் தலையீடு என்பது திமுக தொடர்ந்து கல்வித்துறையை சீரழித்துக் கொண்டிருக்கிறது. இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை, அவர்களுடைய தலையீடு இருக்குது. நீங்க ஒரு பேட்டியில நான் பார்த்த ஒரு பதினைந்து நாள் முன்னால இப்போது இருக்கக்கூடிய அமைச்சர் திரு நேரு அவர்களே சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி திமுக காரர் நாலு பேரு நாங்க வேலைக்கு எடுக்க சொன்னோம், அவங்க அங்கேயே பணியாற்றியவர்கள், ஆகவே அவர்கள் மேல சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்தார்கள், அவர்களை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. நான் நடவடிக்கை எடுக்க சொன்னேன், இது வந்து துணைவேந்தர் அது கேட்கவில்லை என்று சொல்லி இருக்கிறார். அது உள்ள என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஆனா இப்படி வெளியில பேசுவதே கூட தவறு. நியாயமாக இருந்தால் வந்து நாம எல்லாத்தையுமே கேட்கலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு துணைவேந்தர் எனக்கு தெரிந்த வகையில அவர் சட்டத்தை மீறி இருப்பார் என்று எனக்கு தோன்றவில்லை. இன்னொரு விஷயம் நாம் எல்லாரும் புரிஞ்சுக்கோணுங்க, கடந்த திமுக ஆட்சியில தொடங்கி பெரும்பாலான பல்கலைக்கழகங்கள்ல நியமனங்களே, அது குறிப்பா வந்து இந்த நான் டீச்சிங் ஸ்டாஃப் அப்படிம்பாங்க, ஆசிரியர் இல்லாத பணியாளர்கள் நியமனங்களே முறை இல்லாமல் நடந்திருக்குது. ஆசிரியர் பணியிடங்களும் நிறைய அப்படி நடந்திருக்குது. அதாவது ஒரு தகுதி இருக்கு, அந்த தகுதி இல்லாதவங்க கூட பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக பல பல்கலைக்கழகங்களில் ஆசிரியர் இல்லாத நியமனங்கள் அந்த உள்ளூர் அமைச்சர் அல்லது கல்வி அமைச்சர்கள், உள்ளூர் திமுக தலைவர்கள், இவர்கள் சொல்றதை கேட்டுட்டு பல இடங்கள்ல இந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க. அதுல விதிமுறைகள் மீறப்பட்டிருக்கின்றன. எனக்கு அங்க என்ன நடந்ததுன்னு தெரியாது, ஆனா பல இடங்கள்ல இது நடந்திருக்குது. பல இடங்கள்ல ஆளும் இந்த நம்முடைய ஆட்சி மன்ற குழு ஒப்புதல் இல்லாமல் கூட பணியாளர்கள் போட்டிருக்கிறாங்க. அவர்கள் பாவம் ரொம்ப பாதிக்கப்பட்டவர்கள். அவர்கள் மேல நான் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர்கள் எல்லாம் பல சமயங்களிலே ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் கூட தொகைகள் கொடுத்து வந்திருக்கலாம். ஆனால் இது பல இடங்களில இது நடந்திருக்கிறது என்பதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆகவே என்னை பொறுத்தவரையில ஆளுநர் அவர்கள் வேந்தர் என்கின்ற முறையில கடந்த ரெண்டாயிரத்து ஆறு தொடங்கி தமிழ்நாடு பல்கலைக்கழகத்துல பல்கலைக்கழகங்கள்ல என்ன தவறு நடந்திருக்கின்றன என்பது குறித்து கூட ஒரு பெரிய விசாரணை குழுவை அமைக்க வேண்டும் என்பதுதான் என்னை போன்ற கல்வியாளர்களினுடைய விருப்பம். என்ன இதை சரி பண்ணி ஆகணுங்க. தமிழ்நாடு கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று பாரதியார் பாடினார். நல்ல இளைஞர்களை கொண்ட மாநிலம். இன்றும் கூட நன்றாக பணியாற்றக்கூடிய பேராசிரியர்கள் பல பேர் இருக்கிறார்கள். கல்வித்துறையில நன்கு அர்ப்பணிப்பு மிக்க நான் டீச்சிங் ஸ்டாஃப், ஆசிரியர் இல்லாத பணிகளில நிறைய இருப்பது எனக்கு தெரியும். ஆனால் அதே சமயத்துல கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஆரம்பித்து ஆறா ரெண்டாயிரத்தி ஆறுல பல தவறுகள் பல்கலைக்கழகங்களில நடைபெற்று கொண்டு வருகின்றன. இது உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் நேர்மையான கல்வியாளர்களினுடைய விருப்பமாகும்.
அடுத்து இன்னொரு முக்கியமான கேள்வி, அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஊழல் வழக்குல சிறை சென்றப்ப ஆளுநர் அவர்கள் வந்து ஒரு அமைச்சர் பதவியை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸும் கொடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் அதை பின் வாங்கிட்டாங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு அவரு வேந்தரா இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திலே வந்து இப்படி ஒரு துணைவேந்தர் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. இது சம்பந்தமா ஆளுநர் வந்து ஏதாச்சும் விசாரணை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இதை பொறுத்த வரைக்கும் மேதகு ஆளுநர் அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும்ங்க. நான் கருத்து சொல்ல முடியாது. அவர் ஆளுநர் வந்து மிகப்பெரிய அறிவு அனுபவம் மிக்கவர். இன்டெலிஜென்ஸ் பீரோவில் அகில இந்திய அளவில் அவர் வந்து பெரிய பொறுப்புல இருந்தவர். ஆகவே அவருக்கு அது தெரியும். அதுல வந்து அவர் என்ன தேவையான நடவடிக்கையோ அதை எடுப்பார். என்ன உள்ள என்ன நடந்துட்டு இருக்குதுங்கிறது எனக்கு தெரியாது, அது தெரியவும் கூடாது.
அதுக்கான அதிகாரம் ஆளுநருக்கு இருக்கா?
ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அதான் இந்த விஷயம் என்னன்னு தெரியறதுனால என்னால சொல்ல முடியலைங்க. இதுல ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புறேன். நீங்க பாத்தீங்கன்னா தலைவரும் கூட சொல்லியிருந்தாரு. இப்போ உள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் சிலது வெளியில தெரிய வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன, கசி கசிந்திருக்கிறது. இப்போ உள்ள வந்து யாரு இந்த மாதிரி என்ன செஞ்சாங்க அப்படின்னு தகவல் அவர் தெரிவிச்சிருந்தாரு. இப்ப இதுல வந்து உள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் ஆட்சி மன்ற குழுவுக்கான விஷயங்கள், அது வந்து வெளியில வரக்கூடாது, வெளியில தெரியாது. ஆனா அதை கசிய விட்டிருந்தால் அது அரசு துறை அதிகாரிகளோ அல்லது சம்பந்தப்பட்ட அந்த துணைவேந்தர் மேல வழக்கு போட்டவர் செய்ததாக அவர் நம் எங்களுடைய தலைவர் சொல்லி இருந்தார். அது அப்படி போயிருந்தா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். அதாவது இதுல கசிய வெளியில சொல்றதுக்கு யாருக்கு உரிமை இல்லை. உதாரணமா அந்த குறிப்பு புத்தகமே துணைவேந்தரனுடைய பொறுப்புல தான் இருக்கணும், அது எங்கேயுமே போகக்கூடாது. அந்த புத்தகம் அவரை தவிர வெளியில போறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதுதான் அதனுடைய புனித தன்மையை வந்து பாதுகாக்க வேண்டியது அவசியம். அப்படி செய்தி வெளியில போயிருந்ததுன்னா அந்த யாருனால யார் மூலமா போச்சோ அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீங்க ஆட்சி மன்ற குழு கூட்டமே பல்கலைக்கழகத்துல தான் நடத்தணும், பல்கலைக்கழக வளாகத்துல தான் நடத்தணும். ஆனா பல சமயங்கள்ல நீங்க பார்க்கலாம், அங்க உயர்கல்வித்துறை செயலர்களுடைய அலுவலகத்துல நடத்துவாங்க. அதே தப்பு. அவர் ஒருத்தருக்காக இங்கிருந்து பத்து இருபது பேர் வெவ்வேறு ஊர்கள்ல இருந்து பல்கலைக்கழக பணத்தை செலவு பண்ணிட்டு போவாங்க. அதுவே தவறு. உயர்கல்வித்துறை செயலாளர்களே பல இடங்களில பல சமயங்கள்ல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்
இது சம்பந்தமா தமிழக காவல்துறையும் வந்து பல்கலைக்கழகத்துல வந்து விசாரணை நடத்திட்டு வராங்க. பல்வேறு முக்கிய ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டதா வந்து காவல்துறை தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க.
இல்ல, எனக்கு இது இது தெரியலீங்க. அவங்க எப்படி அனுமதி வாங்கிட்டு என்ன பண்றாங்களான்னு தெரியல. போன முறை அப்படித்தான் துணைவேந்தரனுடைய வீடு அவருடைய அலுவலகம் எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அது முறைப்படி அனுமதி பெற்றிருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். அப்படி அவர்கள் வந்து அவர் தவறு செய்வதிருப்பதாக கருதி அதற்கு ஆவணங்கள் கிடைத்தால் அவர்கள் முறைப்படி நடவடிக்கை எடுக்கலாம். நாம யாருமே நமக்கு தெரிந்தவர்கள் நண்பர்கள் அப்படிங்கிறதுனால தப்பு செஞ்சவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது இல்லை. அப்படி செய்திருந்தால் அவர்கள் மேல நீங்க நடவடிக்கை எடுக்கலாம் முறைப்படி இருந்தால். ஆனா அந்த சமயத்துல போன சமயத்துல வந்து அவர் மருத்துவமனையில படுத்துட்டு இருக்கும்போது ஆஹ் ஆஹ் உடனே போய் அவருடைய அலுவலகம், வீடு உள்ளிட்ட ஏழு இடங்கள்ல சோதனை பண்ணுவதாக செய்ததாக தகவல்கள் எல்லாம் வந்தன. அந்த ஆவணங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆனா அப்படி இதுல என்ன தப்பு செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு எனக்கு புரியல. அட்லீஸ்ட் இந்த விஷயங்களையாவது அவங்க வந்து வெளியில விடணும். ஏன்னா கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்ததற்கான ஆவணம் இருப்பவர்கள் ஆஹ் வீடுல போய் ரெய்டு பண்ணி நகை பணமெல்லாம் எடுத்தவங்க, கையில நேரடியாக பணம் வாங்கி அவரை பிடிச்சவங்க, அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்காம இருக்குதுங்க தமிழ்நாட்டுல? இவ்வளவு வருஷமா விட்டு போட்டு ஆளுநர் மோடி அவர்கள் பிரதமரான பின்னால வந்த ஆளுநர்கள் வந்த பின்னாலதான் நேர்மையான துணைவேந்தர்கள் தமிழ்நாட்டில் நியமிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. கடந்த ஆறு ஆறு ஏழு வருடங்களாக அது நடந்து வருது. அப்படிப்பட்ட சமயத்துல நீங்க இப்படிப்பட்ட ஒரு துணைவேந்தரை பிடிச்சு இவ்வளவு தடவை ரெய்டு பண்றது சந்தேகத்தை தான் வரவழைக்குது. நீங்க அப்படி அவர் மேல ஏதாவது ஆவணம் இருந்து அப்படி இருந்தா நீங்க அதை வெளியிடுங்க. இப்ப போன முறை ரெய்டு பண்ணியே பல நாள் ஆச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்புறம் அதுல செக்ஷன் எயிட் கம்பெனியில என்ன விதமான தப்பு நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு இருப்பதாக தெரியல. ஏன்னா அந்த மாதிரி அமைப்பு அது, அதனால நான் சொல்றேன். அதுல எந்த பரிவர்த்தனையும் நடக்கல இது வரைக்கும். வேற ஏதாவது தவறுகள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்க பண்ணுங்க. ஆனா இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு வேகமாக செயல்படுவது, அப்புறம் இவரை கைது பண்றதுக்காக செய்த முயற்சிகள், அன்றைக்கு இரவு பதினோரு மணி ஐம்பது நிமிஷத்துக்கு முன்னால கரெக்டா அந்த அந்த அன்று இரவு முடியறதுக்கு முன்னால, மறுநாள் காலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால நீங்க கொண்டு போய் அவரை மாஜிஸ்ட்ரேட் முன்னால நிறுத்துறது, இதெல்லாம் தான் நமக்கு வந்து சந்தேகத்தை, வலுவான சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுநர் அவர் தான் இறுதியான முடிவெடுப்பார். என்ன மற்ற உள் விவகாரங்கள் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஆகவே அவர் முடிவெடுப்பார். ஆனா ஒரு விஷயத்துல உங்களுக்கு தெரிந்திருக்கும், சென்ற மாதம் இதே மாதிரி கேரளாவுல அங்க இருக்கக்கூடிய ஆளுநருக்கும் அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி அரசாங்கத்துக்கும் பிரச்சனை வந்தது. உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கலாம், கேரளாவில கம்யூனிஸ்ட் கட்சி அரசாங்கம் எல்லா நிலைகளிலும் கம்யூனிஸ்ட்காரர் தான் பொறுப்புக்கு போடுவாங்க. எல்லா நிலையிலும் வெளியில கட்சியில் இருக்கிறவங்க தான் அங்க எல்லாருமே பொறுப்புலயே இருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், முதலமைச்சரினுடைய உதவியாளராக இருக்கிறார் ராஜேஷ் நினைக்கிற ஒரு பேரு. அவருடைய மனைவியை தவறாக நியமனம் செய்ததாக வழக்கெல்லாம் போச்சு. அப்புறம் அவங்க மேல போய் அதெல்லாம் வாதாடினாங்க. ஆனா இது அங்க நடந்து வருகிறது. அதனால அங்க கண்ணனூர் பல்கலைக்கழகத்துல போட்ட வழக்குல உச்ச நீதிமன்றம் தெளிவாக கூறியிருக்கிறது, துணைவேந்தர் நியமனத்தை பொறுத்தவரையிலே ஆளுநருக்குத்தான் முழு உரிமை இருக்கிறது. இதுல அமைச்சர்களுக்கோ மற்றவர்களுக்கோ எந்த விதமான பங்கும் இல்லை. ஆளுநர் துணைவேந்தரை நியமிப்பதுல முழு உரிமை பெற்றவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுல தெளிவாக அந்த உச்ச நீதிமன்றமானது தீர்ப்பை சொல்லி இருக்கிறது. அது குறித்து உடனே மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஆளுநர் கூட அதை வரவேற்று சொல்லி இருக்கிறார். நம்ம ஆளுநர் அதை பற்றி கருத்து சொல்லவில்லை. ஆகவே அதுதான் சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்க ஆளுநர் வந்து எதுவும் சொல்லல, என்னுடைய கணிப்பு நான் சொல்றேன். உங்களுக்கு தெரியும், ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னால ஆளுநர் ஒரு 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 அரசுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். அதுல வந்து வலியுறுத்தி இருக்கிறார், அதாவது இந்த பல்கலைக்கழக மானிய குழுவினுடைய உறுப்பினர்கள் இந்த துணைவேந்தர் நியமன குழுவுல இருக்க வேண்டும் என்று அதுல அவர் சொல்லி இருக்கிறார். இது நாடு பூராவும் வந்தது. இது வந்து யூஜிசி கைட்லைன்ஸ், வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கிறது. அதை பல மாநில அரசுகள் கடைபிடிக்காமல் இருந்தன. தமிழக அரசும் அதை கடைபிடிக்காமல் இருந்தது. அதுலதான் போன முறை பிரச்சனை வந்தது. துணைவேந்தர் வந்து பல்கலைக்கழக மானிய குழு உறுப்பினரை ஒரு உறுப்பினராக போட்டு அந்த குழுவை அமைத்தார். ஆனால் அப்போது இருந்த அமைச்சர் பொன்முடி அவர்கள் அவர் மூணு பேர் கொண்ட குழுவை போட்டாரு. அதுல வந்து இந்த பல்கலைக்கழக மானிய குழு உறுப்பினர் வந்து இல்லை. அதை இப்போது அதை மேதகு ஆளுநர் அவர்கள் அதை வலியுறுத்தி அதை சொல்லி இருக்கிறார், இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பல்கலைக்கழக மானிய குழு உறுப்பினர் என்பவர் அதுல இருக்க வேண்டும் என்பதுதான் வழிகாட்டு நெறிமுறைகள் சொல்லுகின்றன. ஆகவே அவர் அவர் அவரை உள்ளிட்ட குழு இனி அமைக்கப்படும் என்று நான் நம்புகிறேன். அதை தமிழக அரசு கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் இங்கேயே நான் பல விதிமுறைகள் மீறி இருக்கிறார்கள். நானே சொல்லியிருக்கிறேன், பெரியார் பல்கலைக்கழகத்திலேயே பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழக கல்லூரி நிர்வாகத்துக்கு சம்பந்தப்படாத பள்ளிக்கூடம் சம்பந்தப்பட்டவர்கள் அந்த சர்ச் கமிட்டி ஆய்வு அந்த குழு துணைவேந்தர் நியமிக்கப்படக்கூடிய குழுவில் இருந்திருக்கிறாங்க. இப்படியெல்லாம் வித்தியாசங்கள் வந்து தவறுகள் நம்ம தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில நடந்து வந்திருக்கின்றன, நடந்து வருகின்றன. ஆகவே இந்த விஷயங்கள் களையப்பட வேண்டும். பார்க்கலாம், இப்போ உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கிறது, இனியாவது சரியாக நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம்.